ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோனா, புதினா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் பறிச்சுட்டு இங்கே பாருங்கள் எப்படி வேர் வேராக இருக்குன்னு. அதை அப்படியே நட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சட்டி இருந்துச்சு, அது உடஞ்சி போச்சு. ரொம்ப மண் கொட்ட முடியலை, அப்படியே பிச்சுக்கலாம் போல் இருக்குது. நீங்கள் இது மாதிரி சட்டி இருந்தால் நல்லா இந்த அளவுக்கு நிறைய மண் வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கேன். நீங்கள் நான் ஏன்னா இது தெரிச்சிருச்சு, இங்கே பாருங்கள் தெரிச்சிருக்கு, உடஞ்சிரும்ட்டு நான் அரை இது தான் வச்சுருக்கேன். இப்போ பதியம் போடுவோம். இப்படி தான் பதியம் நம்ம அப்படியே குச்சியை வச்சு ஊனி விட வேண்டியதான். இங்கே பாருங்கள் வேர் இருக்குது. கொஞ்சம் மணலும் எருவும் போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் சாணி மாடெல்லாம் இருக்குது, ஆடெல்லாம் இருக்குது, அதனால் அந்த எருவை போட்டிருக்கேன். நல்லா செமையாக வருங்க. நம்ம வீட்டிலே இது மாதிரி வச்சுக்கலாம். காசு கொடுத்து வாங்குறதுக்கு பதில் வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு பிரியாணி செய்யலையோ துவையல் செய்யலையோ நம்ம பறித்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் நான் இந்த மாதிரி போடுவோம்ட்டு இதை வச்சு காட்டுறேன். இது மாதிரி பக்கெட் இல்லாதவங்க சாக்கு இருந்தால் கூட, துணி பை சாக்கு இது மாதிரி இருந்தால் கூட இது பண்ணிக்கலாம். அப்படியே வச்சுட்டு அப்படியே தண்ணியை டெய்லி தெளிச்சு விட்டோம்னா அதுலேயே இங்கே பாருங்க மண்புழு வேறு இருக்குது மண்ணில். இங்கே பாருங்க மண்புழு வேறு இருக்குது. மண்புழு இருந்தாவே நல்லா வரும். இது மாதிரி தெளிச்சு விட்டோம்னா நம்மளுக்கு நல்லா புதினா நல்லா வருங்க தட தடன்னு. நான் வந்தோடனே காமிக்கிறேன். இப்படி தான் அந்த பதியம் போடுறது. அதுதான் அந்த வீடியோ. செடி பதியம் போட்டோன்னாங்க, அது பாருங்கள் தலை இப்போ தான் விட்டு நல்லா தழுத்து வந்திருக்கு. இன்னும் நல்லா நல்லா வரையில் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் அப்படியே தலையை. பாருங்கள் நம்ம புதினா செடி தலை தலைன்னு வளர்ந்துருக்கு. இவ்வளவு பறிச்சிட்டோம். பிரியாணி பண்ணுறதுக்காண்டி, வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறதுக்காண்டி பறிச்சிருக்கேன். நல்லா ஒரு வாசம் அடிக்குதுங்க. இந்த மாதிரி தாங்க புதினா பதியம் போடணும். அவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள் அவ்வளோ புதினா. இவ்வளவு நம்ம இலையும் பறிச்சிருக்கோம். நல்லா ஒரு புடி இருக்குது. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.